இந்த corona காலத்தில் சுற்றுலா பயணிகள் இல்லாததுனாலையும் யாருடைய தொந்தரவும் இல்லாததுனாலையும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் பார்த்தீங்கன்னா pabanasam பகுதியில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் அப்படியே இயற்கை வளம் ரொம்ப நிறைஞ்சு காணப்படுதுங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இயற்கை காட்சிகளை ரசிச்சுக்கிட்டே மேலே போன சமயத்தில் இந்த குரங்குகளுடைய நிலைமையை பார்த்து வருத்தமாக இருந்துச்சு. அது என்னங்கிறது தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி அந்த இயற்கை காட்சிகளை நீங்களும் கொஞ்சம் பாருங்கள். இந்த வீடியோவுடைய கடைசியில் கொரோனாவால் குரங்குக்கு அப்படி என்ன ஆபத்து அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம Pallikoodam Amuthasurabhi சேனல்லையே சுற்றுலா போகிறவங்க இந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்கன்னு சொல்லி முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தோங்க. அந்த வீடியோவுடைய லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இப்போ என்னென்னா, corona முடிஞ்சு அங்கே மேலே மலைப்பகுதிகளில் குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லைனாலும் அங்கே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு செல்ல அனுமதி இருக்குது. அப்படி போன சமயத்தில் பார்த்தா இயற்கையாக இருக்கக்கூடிய பழங்கள் இலைதழைகளை சாப்பிட்றதுக்கு பதிலாக அங்கே இருக்கக்கூடிய குரங்கு நம்ம குடிக்கிற டீயை வாங்கி குடிக்குது. அந்த டீ கப்பில் அடியில் இருக்கக்கூடிய ஜீனியை எடுத்து சாப்பிடுது. அதோடைய உணவு பழக்க வழக்கமே மாறிப்போச்சு. இந்த corona காலத்தில் யாருமே சுற்றுலா பயணிகள் போகாததுனால மனிதர்கள் சாப்பிடக்கூடிய உணவு வகைகளை தேடி இந்த குரங்கு எல்லாமே ஊருக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. இது கொரோனாவினால இந்த குரங்குகளுக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்றதை விட நாம போறவங்க நாம சாப்பிடக்கூடிய சாப்பாடை குரங்குக்கு கொடுக்குறோங்கிற பேர்ல அவைகளுடைய உணவு பழக்க வழக்கத்தையே மாத்திட்டோங்கிறது தாங்க உண்மை. corona பாதிப்பை விட நம்மளால அதுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு தான் அதிகமாக இருக்கு. அதனால இனிமே எங்கேயாவது காட்டுக்குள்ளே போனீங்கன்னா காட்டு விலங்குகளுக்கு நம்ம வீட்டு சாப்பாடை கொடுத்து கெடுத்துறாதீங்கங்க.